வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே பின்புறம் போகக்கூடிய திம்ப நாயங்கப்பட்டி ரூட்ல வந்து 50 அடி தள்ளி போனாவே வந்து பார்த்தீங்கன்னா, முத்துசாமி 103 வயது அவரோட பேரன் வேல்முருகன் அவர்கள் வந்துட்டு அந்த இடத்துல வர்ம கலை சிகிச்சை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர்மக்கலை மருந்தெல்லாம் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காரு. இவரோட நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அண்ட் அமாவாசை அன்னைக்கு பார்க்கறதால மற்ற அனைத்து நாட்களுமே வந்து பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இவரோட எங்கெங்கெல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன், தெரியப்படுத்தி இருக்கேன். இவர் வந்து பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இந்த வர்மக்கலையை வந்து அவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தாத்தா 103 வயசு நினைச்சு பாருங்களேன், நம்மள 60 வயசு, 70 வயசு, 80 வயசு தாண்டதே பெரிய விஷயமா இருக்கக்குள்ள அவர் வந்து 103 வயசுல வந்துட்டு வர்மக்கலை சிகிச்சை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமேட்டு வந்து என்ன பண்றாரு, நீங்க தனித்தனியா பாத்துக்கோங்க. அவர் 101 வயசு இருக்குள்ள எல்லாரும் ஒன்னா பாத்துட்டு இருந்தாங்க, இப்ப தனித்தனியா பாத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஸோ இந்த இடத்துல ஒரு பேஷண்ட் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரால் கீழே குமிய கூட முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில இருக்கு. அவர் எந்த அளவுக்கு குமிய முடியாம அவஸ்தைப்படுறாரு, அதோட அளவு வந்து பாத்தீங்கன்னா இவர் உங்களுக்கு காமிக்கிறாரு. ஸோ அந்த அளவு நீங்க பாத்துக்கோங்க. ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிட்டு பாருங்க, எந்த அளவுக்கு அவர் நான் அளவை நான் குறைச்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாரு. ஸோ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் வந்து பாத்தீங்கன்னா காலுக்கு வந்து எடுத்து பண்றாரு, அங்கங்க பாயிண்ட்ஸ் கொடுக்குறாரு. ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றாருங்க. ஆனா வந்து பார்க்க நல்லா இருக்குங்க. ஸோ அது ட்ரீட்மெண்ட் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்க நேரடியா போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கான கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க எங்களுக்கு சொல்லுங்க. அப்ப மத்தவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் அவர் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஃப்ரெண்டா இருக்குங்க இவர் பண்றது. இவர்கிட்ட நான் ஏற்கனவே வந்து 2 டைம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஆனா வந்துட்டு சூப்பரா இருக்கும். எப்படி சொல்றதுங்க, அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணக்குள்ள அந்த வலி பெயின் வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. ஆனா அவர் அழுத்துற, அவர் தொடுற வலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு இருக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து வலி சுத்தமாவே வந்து நம்ம பழைய வலி எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரீட்மெண்ட் பாருங்களேன் எப்படி பண்றாருன்னு. இது மாதிரி வந்து பல வித்தைகள் வந்து அவர் கையில வச்சுட்டு இருக்காருங்க. வந்து எந்த அளவுக்கு அவர் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, பண்ணக்குள்ள என்ன இப்படிலாம் பண்றாங்களே, இதெல்லாம் வலி குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிக்கோ, இதுல என்ன உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அலோபதி ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் தோணலாம். இல்லை அதுல வருமால அனுபவம் இருக்கிறவங்க, வருமால வந்து பலனடைஞ்சவங்களுக்கு வந்துட்டு இதோட இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா அது வந்து தெரிய வரும். அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், ஸோ வந்து இது மாதிரி பல ட்ரீட்மெண்ட் நீங்க பண்ணியிருந்தாலும் இந்த வர்மா தான் அதுக்கு எல்லாத்துக்குமே தாய் வீடு. அதாவது மூளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இந்த வர்மத்துலேருந்து தான் அதெல்லாம் பிரிக்கப்பட்டாச்சு. ஸோ இந்த வர்ம கலையை அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஜஸ்ட் இந்த கம்பிலாம் வச்சு அமுத்தி விட்டு அந்த காலை வந்து இந்த ஃபிங்கர் ஆடுதுன்னு கேட்டாரு. ஸோ பக்கத்துல தானே வந்து பார்த்தா இந்த வேற தான் ஆடுது அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லி கை வச்சு சொல்லிட்டாரு. ஸோ இது மாதிரி வந்து பல விஷயங்கள் இருக்கு. கடைசியில வந்து பாருங்களேன், அவர் வந்து கும்மியை வச்சு காமிப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் காலை மின்னிக்கும் இப்பிக்கும் தொடுறாரு. எந்த அளவுக்கு வந்து ஈஸியா தொட முடியாதுன்ற இடத்துல வந்து கொஞ்ச நேரத்துல வந்து பாருங்க, அந்த ஃபுல்லா அந்த கட்டைய வச்சு 3 இன்ச் 3 விரல வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஹைட்டா வச்சுட்டு இருந்தாரு. ஆனா இப்ப பாருங்க, ஸோ ரொம்ப கீழ வந்து இறங்குற அளவுக்கு வந்து அவர் பெர்ஃபார்மன்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு இருந்தாரு. இப்போ இன்னுமே கீழ வந்து இறங்குறாரு. ஸோ அவர் எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ணல, எதுவும் பண்ணல. ஜஸ்ட் நம்ம வர்மா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது மூலியமா அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அவரோட ஃபீட்பேக் கேட்போம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி அதிகமான கண்டென்ட் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். நன்றி, வணக்கம், பாய்.
வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்து இப்போ எப்படி இருக்குது?
முன்னத்தி இப்போ நல்லா இருக்கு.
எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது?
இந்த மாற்றம் தான் பார்த்தீங்களா, ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு அது ஓரளவுக்கு கீழே குனிகிற அளவுக்கு இருக்குது.
முன்ன கீழே குனியவே முடியாது. முன்ன கீழே குனியவே முடியாது.
முன்னே இதை பார்த்தீங்களா கொஞ்சம் தான் ஃபுல்லாக இப்போ ஒரு 5 இன்ச்சு அளவுக்கு கீழே குனிகிற அளவுக்கு இருக்குது.
இப்போ வலி குறைஞ்சிருக்கா இல்லையா? பேக் பெயின், பேக் பெயின் குறைஞ்சிருக்கா இல்லையா?
ஒன்றும் லைட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதுன்னு சொல்ல வேண்டாம், குறைஞ்சிருக்குதா இல்லையா?
குறைஞ்சிருக்கு, வலியெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு.
ஆ, ரைட்டு.